Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான் பேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. 18 ஓவர் முடிஞ்சுச்சு. First win game for Chennai. போத்துக்கு ரெண்டு பேருக்கு தான். ஆனால் மோர் டெஸ்பரேட் is CSK. டாஸ்லேயே சொன்னார் dhoni, we are going one at a time. பாட்டமில் இருக்கோம் நாங்கள், இப்போ பிளே ஆஃப் பற்றி இப்போ நினைக்க முடியாது. We'll take one game at a time and we'll move ஆன்னாரு. ஹார்திக் toss ஜெயிச்சு ஃபீல்டு எடுத்துக்கிறேன்னாரு. அவர் dhoni நானும் அதான் பண்ணியிருப்பேன்னாரு. ஏன்னா நிறைய டியூ அப்போயே டியூ வர ஆரம்பிச்சிச்சு மேட்ச் ஆரம்பிக்கும் போதே. ஸோ அதனால் chasing will be easy. But chasing dew ஆகும்போது ரெண்டாவது ஓவர் இன்னொரு புது பால் எடுத்துக்கலாம் 10 ஓவருக்கு அப்புறம். And again opening Rachin Ravindra, Sheikh Rashid, fearless கிரிக்கெட்டுங்க. Young generation அப்பா எதுக்குமே பயப்பட மாட்டேங்கிறாங்க. நேற்று அந்த சூரியவன்ஷி அப்படி தான், ஷார்துல் டாக்கரை பளிச்சுன்னு அடிச்சார் சிக்ஸு, ஆவேஷ் கானை சிக்ஸு வாங்கிக்க டமால்னு. அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி ஆகட்டும், ஷேக் ராஷித் வந்தோடனே ஃப்ரண்ட் ஃபுட்டில் ட்ரைவ் பண்ணுறதாகட்டும், பர்ஃபெக்ட் பேட்டிங். ஏன்னோ டபுள் டபுள் டபுள்னா மூணு டபுள் எடுத்தார், ஒரு ஃபோர் ரன்ஸ் அடிச்சார். கவர் டிரைவ் பண்ணதாகட்டும், ஸ்ட்ரைட் டிரைவு, ஸ்லாக் பண்ணது, புல் பண்ணது, எல்லா ஷாட்டுமே he scored. But unfortunately got stumped. Rickelton stump பண்ணிட்டாரு. கிளாசிக் லெஃப்ட் ஆர்ம் டெலிவரி அது சாட்னர்து. ஸோ 19 ரன் ஆஃப் 20 பால், ஒரு ஃபோர் தான். ஆனால் ரெண்டு விக்கெட் விழுந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிச்சுது. ஆயுஷ் மாத்ரே டெபு பண்ணாங்க, 17 years old debut. And ராகுல் திரிபாதி இல்லை, அது ஒரே ஒரு சேஞ்ச் தான். பிச் நம்பர் 8இல் விளையாண்டாங்க. இந்த பிச் நம்பர் 8இல் கடைசியாக விளையாண்ட மேட்ச் ரெண்டு இன்னிங்ஸ் எடுத்தால் 430 ரன் என்னமோ வந்தது. ஆமாம், அந்த பிச்சு தான் அது. மினிமம் 200 அடிக்கணும் அதில். அப்போ தான் நீங்கள் யோசிக்கலாம் ஜெயிக்கலாமா முடியுமான்னு. ஸ்கோர் கம்மி தான். Anyway, and Rachin Ravindra cover drive பண்ணார். Is totally out of form. Even நியூசிலாந்தில் கூட நீங்கள் யோசிச்சு நல்லா பாருங்கள், 50 ஓவர் கிரிக்கெட்டில் நிறைய ஸ்கோர் பண்ணார் அவர் வேர்ல்டு கப்பில். T20யில் கொஞ்சம் அமைதி பொறுமையாக தான் இருக்கார். இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியல அவரால். இந்த அஸ்வனி குமார் புது பையன், யங்ஸ்டர், ஈஸியாக அவுட் பண்ணிட்டு போயிட்டார். Cross seam position, caught behind Rachin Ravindra. Terrific line and length. First விக்கெட்டே அவரது தான் விழுந்தது, அவரோட ஃபர்ஸ்ட் பால்லையே. ரைட். அப்புறம் ஆயுஷ் மாத்திரை வந்தார் பாருங்க. பா பிரமாதம். ஒரு மாதத்துலேருந்தே ஸ்பெகுலேஷன் ஓட்டிட்டு வருவார் போவார். நானே போட்டிருக்கேன் ஊஸ் ஆயுஷ் மாத்திரைன்னு. அது பாருங்க, அவர் யார் எண்டு கார்டில் வேணால் வைக்கிறேன் ட்ரை பண்ணி ஃபோர் அடிச்சு, அதாவது ஸ்ட்ரைட் ஸ்லாக் பண்ணி ஃபோர் ஆகட்டும், ஃப்ளிக் பண்ணி சிக்ஸ், புல் பண்ணி சிக்ஸ், எல்லா ஷாட்டும் வந்த உடனே லாஃப் பண்ணார். அப்புறம் hit edge of the bat ஆச்சு. சாட்னர் கேட்ச் பிடிச்சிட்டாரு. போல் பை தீபக் சார். 32 15 பால் கட கடன்னு ஸ்கோர் பண்ணிட்டார். 213 ஸ்ட்ரைக் ரேட்டில். ஃபோர் ரெண்டு சிக்ஸ் எஃபர்ட்லெஸ்ல 213 ஸ்ட்ரைக் ரேட்டில். தீபக் சார் கொஞ்சம் பேக் ஆஃப் the length போட்டார், சரியாக கனெக்ட் ஆகலை. டீப்பில் சாட்னர் சார் நல்லா கேட்ச் விடவே மாட்டார். அதுவும் இன்னைக்கு பிரமாதமான ஃபீல்டிங் மும்பை இந்தியன்ஸ் எல்லாருமே, இன்க்ளூடிங் ஹார்திக் பாண்டியா முதற்கொண்டோம். அண்ட் பவர் பிளேயில் 48 for 1, 10 ஓவரில் 70 for 3, 15 overs 118 for 3. அப்புறம் ஆயுஷ் அவுட் ஆனதுக்கப்புறம் I'm surprise Jadeja மேலே வந்தார். எதுக்கு ஜடேஜா மேலே வர்றாருன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. பேட்ஸ்மேனுக்கு பஞ்சமா என்ன? சிவம் துபே தானே வந்திருக்கணும். நிறைய போலிங் அவர் கொடுத்துருக்கணும். விஜய்சங்கர் இருக்காரு, dhoni ஹிம்செல்ஃப் இருக்காரு. எனிவே ஜடேஜா மேலே அமிச்சாங்க. சிவம் துபே வந்தது தான் பிக்கப் ஆச்சு. பிரமாதமான ஹிட்டிங் சிக்ஸ். ஹார்திக் பாண்டியாவை ஃப்ளிக் பண்ணி அடிச்ச சிக்ஸஸ் ஆகட்டும், எக்ஸ்ப்ளோசிவ். 15th ஓவரில் ட்ரெண்ட் போல்ட்டை ஒரு ஃபோர், ஒரு சிக்ஸ், ஒரு 15 ரன்னு. 16th ஓவர்லேயே அப்படி தான் அஸ்வினி குமார் அவர் தான் 6 6 4 6, 24 ரன் அடிச்சார். 13வது ஓவரில் பும்ராவை 11 ரன்னு, 14 ஓவரில் ஹார்திக் பாண்டியா 11 ரன்னு, 15வது ஓவரில் போல்ட்டுக்கு 15 ரன்னு, 16 ஓவரில் அஸ்வினி குமாருக்கு 24, அதில் மூணு சிக்ஸு.
இந்த 4 ஓவரில் 60 ரன் அடிச்சாங்க. இல்லைன்னா ஸ்கோர் இன்னும் மொக்கையாக போயிருந்திருக்கும். 4 ஓவரில் 60. சிவம் துபே அவுட் ஆனது திருப்பியும் ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. 17th over Bumrah போறார், 3 ரன் தான். dhoni வந்தார், 3 ரன்னு. 18th over 6 run தான். இவ்வளோக்கு செட் ஆகி நிற்கிறார் அங்கே ஜடேஜா. அவரை நீங்கள் மேலே அமுச்சு வச்சிருக்கீங்க. மினிமம் 200 வேணும் இங்கே ஜெயிக்க. Opening 16 run, second wicket partnership ஒரு 41, ஆயுஷ் மாத்திரை புது பையன். அப்புறம் ஃபோர்த் விக்கெட் தான் ஹையஸ்ட் 71, ஜடேஜா அண்ட் டூபே. அந்த 71ல் டூபே தான் அடிச்சார் 50, செகண்டாக வந்தவர். மொத்தத்தில் 7 டிஃப்ரெண்ட் பவுலர் யூஸ் பண்ணார். He tried all his cards. Deepak Chahar ஆகட்டும், தீபக் சார் ஆயுஷ் அவுட் பண்ணார், ஒரு விக்கெட் எடுத்தார், 4 overs 32. Ashwani Kumar he got Rachin Ravindra out பண்ணதாகட்டும். Mitchell Santner stumped, very good stumping. Sheikh Rashid out பண்ணது. அப்புறம் பும்ரா வந்து டூபே அவுட் பண்ணார். Will jack நடுவில் நானும் ஒரு போட்டுக்கிட்டா ப்ளீஸ் அப்படின்னு வந்து ஒரு ஓவர் போட்டு ஒரு 4 ரன். ஹார்திக் 2 ஓவர் போட்டு 13 ரன். பிச்சு வந்து ட்ரையர் கிராஸ் கவர் Michael Clarke தான் சொன்னார். ஸ்பின்னுக்கும் ஹெல்ப் பண்ணோம், good wicket, good for batting friendly, பிரமாதமாக 200 அடிக்கலாம்னு சொன்னார். 200 நீடட் இந்த பிச்சில். But fearless and young generation பிரமாதமாக அடித்து தூள் கலப்புறாங்க இந்த இதில். அது பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. ஷேக் ராஷித் 19, ரச்சின் 5, ஆயுஷ் மாத்திரை அவர் ஒரு 32, டூபே ஒரு 50. dhoni வேறு அவுட் ஆகிட்டார். காட் திலக்கு வர்மா, போல் பை பும்ரா. பும்ரா இது வரைக்கும் 3 வாட்டி அவுட் பண்ணியிருக்காரு ஏற்கனவே இந்த சீசனில். நான் ப்ரிவியூலேயே சொல்லியிருந்தேன். 4 ரன் என்னமோ தான் எடுக்க முடிஞ்சது dhoni யால். இப்போ ஓவர் டன்னும் ஜடேஜா விளாட்றாங்க. கம்மி ஸ்கோர் தான். We have to see Pathirana எப்படி போட போறாரு, வெட்டு பால் நூர் அகமது எப்படி போட போறாரு, ஓவர் டன் போட போறாரா, என்ன பார்ட் டைம் யூஸ் பண்ணுவீங்களா, இல்லை கலீல் அகமது ஆகட்டும், பத்திரானா, ஜடேஜா, நூர் அண்ட் ஓவர் டன், இவங்க 5 பேர் எப்படி அவங்களை கண்டெயின் பண்ண போறாங்க. It's big batting line up. Rohit Sharma, Rickelton, Suryakumar Yadav, Tilak Varma, Hardik Pandya, Naman Dhir, Santner கூட பேட்டிங் பண்ணுவார். It goes on. பாப்பா என்ன ஆகணும், இன்ட்ரெஸ்டிங் கேம் தான். dhoniயோட master piece, bowling change, catch கீச்சு விடாமல் அட்டாக் பண்ணாங்க. ஸ்டார்டிங்கில் குயிக் விக்கெட் எடுத்தால் it will be very nice. பார்ப்போம். என் ப்ரிவியூலே நான் சொல்லியிருந்தேன், heart is saying Chennai but mind is saying மும்பைன்னு. அது மாதிரி வரைக்கும் போயிட்டுருக்கு. மும்பை ஃபேவரட் மாதிரி தான் தெரியுது. வெட் கண்டிஷன் வர பாப்பா என்ன பண்ணுறாங்கன்ட்டுன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்த்தீங்களா? உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.